இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய இளைஞர்கள், அதாவது படித்தவங்க பார்த்தீங்கன்னா படித்து முடிச்சோடனே நான் வந்து வேலைக்கு போகல, சொந்த காலில் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு நிறைய பேர் இருப்பாங்க லட்சியத்தோட. அவங்களுக்கெல்லாம் வந்து இது நல்ல கம்ஃபர்டபுளான தொழில். நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கற்பூர மிஷினுக்கு பற்றி என்னென்னு இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு கிலோவுக்கு பார்த்தீங்கன்னா நூற்றம்பது ரூபாயிலிருந்து ஒரு முந்நூறுரூவா வரைக்கும் இதுக்கான ப்ராஃபிட் இதுலேருந்து கிடைக்கும் இந்த மிஷின் கற்பூர பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும். பத்துக்கு பத்து ரூம் இருந்தாலே போதும் இந்த பிஸ்னஸ் தொடங்குறதுக்கு. உங்களுக்கு சின்ன வீட்டில் ஒரு சின்ன இடம் இருந்தால் கூட போதும். ஏன்னா இங்கே மிஷின் எடுக்கிறப்பவே உங்களுக்கு தரவா ட்ரைனிங் கொடுத்துருவோம். ட்ரைனிங் கொடுத்து தான் அனுப்புகிறோம். நீங்கள் எங்களுக்கு லோன் வேணும், நீங்கள் பண்ணி கொடுங்கன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் என்னென்ன ப்ரூஃப் வேணுங்கிறத உங்கள்கிட்ட சொல்லுவோம். அதை எடுத்துட்டு நேரில் வாங்க. வந்தோடனே இங்கே நான் உங்களுக்கு அதுக்கான சப்போர்ட் என்ன பண்ணி தரோமோ பண்ணி தரோம். வணக்கங்க, கோயம்புத்தூர் ஜெயம் இண்டஸ்ட்ரீஸ்லேருந்து பேசுகிறோம். நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கற்பூர மிஷினுக்கு பற்றி என்னென்னு இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏன்னா ஏற்கனவே நம்ம கப் சாம்பிராணி பற்றின வீடியோ போட்டிருந்தோம், நல்ல ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு. அடுத்த மிஷின் நம்ம கம்பெனியில் இருக்க தயாரிக்கிற மேனுஃபேக்சரிங் பண்ணுற இன்னொரு மிஷின் கற்பூர மிஷின். இது வந்து ஹெவி டியூட்டி மிஷினுங்க. அதை பற்றின டீட்டெயில் இன்னைக்கு பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா ஹெவி டியூட்டி மிஷினுங்க. ஒரு மணி நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா பதினஞ்சு கிலோலேருந்து இருபது கிலோ வரைக்கும் இது ப்ரொடக்ஷன் பண்ணி கொடுக்கும். இந்த மிஷினில் பார்த்தீங்கன்னா ஒரு டைமுக்கு பார்த்தீங்கன்னா டென் எம்எம் கற்பூரம் பட்டன் டைப்பில் இருக்கிற அந்த கற்பூரம் அளவு பார்த்தீங்கன்னா பத்து பீஸ் வரும் ஒரு ஸ்ட்ரோக்கு. அந்த மாதிரி மிஷின் இது. இது இந்த மாதிரி மிஷின் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்குள்ள யாருமே மேனுஃபேக்சரிங் பண்ணுறதில்ல, நம்ம தான் பண்ணிட்டு இருக்கிறோம். ஹெவி டியூட்டி நல்லா இருக்கும், பர்ஃபார்மன்ஸ் சூப்பராக இருக்கும் இந்த மிஷினு. இந்த மிஷினோட என்ன ஹைலைட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீர் டைப்பு. லோடு எவ்வளோ நாளும் அடிக்கும், நிற்காது, மிஷின் நிற்கவே நிற்காது. கீரு. அதே மாதிரி பவுடர் கொட்டுறதுலையும் பார்த்தீங்கன்னா நிறைய மிஷினில் பார்த்தீங்கன்னா வேலையில் பவுடர் கொட்டுறதுல நிறைய சிக்கல் இருக்கும். நம்ம மிஷினில் பார்த்தீங்கன்னா வைப்ரேஷன் இருக்கிற காரணத்தினால பவுடரு கொட்டுறதுல எந்த டிஸ்டர்ப் இருக்காது. நீட்டாக பவுடர் ஃபில் ஆகிக்கும், நீட்டாக வந்துடும். இப்போ மெயினாக இதில் வந்து பிரச்சனை வர்றதே அதில் தான் வரும். பவுடர் கரெக்டாக கொட்டலையே அப்படின்னா அடிச்சு கரெக்டாக வராது. நிறைய மிஷினில் அந்த ப்ராப்ளம் இருக்கும். இந்த மிஷினில் அந்த பிரச்சனையே இருக்காதுங்க. இதுக்கான ரா மெட்டீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு ரூபாய்க்கு உள்ளதான் கிடைக்குது. ரா மெட்டீரியலோட விலை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு ரேட் இருக்கும். ஆனால் ஐநூறு ரூபாய்க்கு உள்ளதா அது நானூறு நானூற்றம்பது ரூபாயிலேருந்து ஐநூறு ரூபாய்க்கு உள்ளதா வருங்க. இது எடுத்து நீங்கள் கற்பூரமாக அடித்து பிஸ்னஸ் மார்க்கெட்டு மார்க்கெட்டுங்கிறது உங்களுக்கே தெரியும். கற்பூரம் எங்கே விற்கிதுங்கிறது நீங்களே வாங்குவீங்க, யூஸ் பண்ண. அதுக்கும் பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் மார்க்கெட் இருக்கும், ரீட்டைல் கடைங்க, பக்கத்தில் இருக்கிற மளிகை கடைங்க, பூஜை கடைங்க, இங்கே எல்லா பக்கமும் இது இருக்குது. டிபார்ட்மெண்ட் ஸ்டோரு, இங்கே எல்லாமே இதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது. நீங்கள் அதை எடுத்து கற்பூரம் தயாரித்து பேக்கிங் பண்ணி உங்கள் ஊர், அதாவது நீங்கள் எந்த ஊரில் இந்த பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ அந்த ஊரில் எந்த மாதிரி தேவை இருக்குது கற்பூரம் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணி நீங்கள் டை இது கூட வாங்கிட்டு போய் டையை வச்சு தயாரித்து கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வாங்கிக்குவாங்க. நீங்கள் அது காம்படிஷன் இருக்கும், நீங்கள் அதுக்கு ஒரு ஸ்பேஸ் ஏற்படுத்தி நீங்கள் உள்ள நுழையணும். எல்லா பிஸ்னஸ்லையும் இருக்கிறது அது, இதில் மட்டும் கிடையாது, எல்லா பிஸ்னஸும் அது இருக்கத்தான் செய்யும். அந்த மாதிரி நீங்கள் உள்ள நுழையிறீங்க, கொடுத்தீங்கன்னா வாங்கிப்பாங்க. இப்போ இதுல இருந்து ப்ராஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோக்கு பார்த்தீங்கன்னா நூற்றம்பது ரூபாயிலிருந்து ஒரு முந்நூறுரூவா வரைக்கும் இதுக்கான ப்ராஃபிட் இதுல இருந்து கிடைக்கும். இந்த மிஷின் கற்பூர பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் ஐநூறுரூவா வருது பவுடர் அப்படின்னு வச்சீங்கன்னா நீங்கள் ஹோல்சேலில் கொண்டு போய் போடும்போது ஒரு நூற்றம்பது ரூபா ப்ராஃபிட் கிடைக்கும். இதே ரீட்டைலில் போடும்போது ஒரு இரநூறுவா இரநூத்தி இருபது ரூபா கிடைக்கும். டைரக்டாக நீங்கள் கொடுக்குற போது ஒரு முந்நூறுரூவா நானூறுரூவா வரைக்குமே இதில் லாபம் கிடைக்குங்க. இப்போ இந்த தொழில் பார்த்தீங்கன்னா பெருசாக இதில் கற்றுக்க வேண்டியது அப்படிங்கிற மாதிரி எது இல்லைங்க. இது வந்து ஈஸியாக யார் வேணாலும் எடுத்து இந்த தொழிலை வந்து பண்ணலாம். என்னென்னு கேட்டீங்கன்னா ஒன்றுமே இல்லை, ரா மெட்டீரியலுங்கிறது கற்பூர பொடி அப்படியே கிடைக்குது, அதை வாங்கி அப்படியே நீங்கள் போட்டு அப்படியே அடிச்சு வர்றது தான். இதில் போய் அந்த சாம்பிராணி மாதிரி, சாம்பிராணியில் கூட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விஷயம் தெரியணும் என்ன மிக்சிங் பண்ண. இதில் வந்து அப்படி இல்லை, அந்த பவுடரை வாங்குறீங்க, போடுறீங்க, அடிச்சு கற்பூரமாக வருது, அதை பேக் பண்ணி கொண்டு சேல்ஸுக்கு போயிடும். அதனால இதுக்கு பெருசாக நம்ம யோசிக்க வேண்டியது இல்லை. அதே சமயம் இதுக்கு ஒரு சும்மா ஒரு பத்துக்கு பத்து ரூம் இருந்தாலே போதும் இந்த பிசினஸ் தொடங்குறதுக்கு. உங்களுக்கு சின்ன வீட்டில் ஒரு சின்ன இடம் இருந்தால் கூட போதும், இல்லை வீட்டுக்கு ப முன்னால் ஒரு சின்ன செட்டு மாதிரி இருக்கு அந்த மாதிரி இருந்தால் போதும். இது இந்த ஸ்பேஸ் இருந்தாலே போதும். இல்லை வீட்டுக்குள்ள கூட இது நீங்க பண்ணலாம். வீட்டுக்குள்ள ஹாலில் மிஷின் ஓரமாக வச்சுக்கிட்டு அப்படி கூட பண்ணலாம். இந்த இந்த பிசினஸ் எடுத்து பண்ணலாங்க. இதுக்கு தனியாக ஒரு இடம் வேணும், இது பார்க்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை இந்த பிசினஸ் பொறுத்த வரைக்கும். நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா ஈஸ்வரியும் ஒரு கஸ்டமர் எடுத்து அது நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு பத்துக்கு பத்து ரூம்ல தான் அந்த பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணி பண்ணியிருப்பாங்க. நீங்களும் ஒரு வீடியோவில் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன் அவங்கள. இந்த பிசினஸ் வந்து அதுக்கப்புறம் லோன் எப்படின்னு பார்த்தீங்கன்னா சேம் அதே தான். கப் சாம்பிராணிக்கு நம்ம எப்படி சொன்னோமோ அதே மாதிரி தான். நீங்கள் உங்கள் பக்கத்தில் இருக்கிற பேங்க்ல, உங்களுடைய ரெகுலர் பேங்க்ல விசாரிங்க, அவங்க லோன் பண்ணி தராங்களான்னு கேளுங்க. அப்படி இல்லைன்னா எங்ககிட்ட வாங்க, எங்ககிட்ட ஒரு அதுக்கான சப்போர்ட் எங்ககிட்ட இருக்கு. நாங்கள் கேட்குற அந்த ப்ரூஃப், உங்களுடைய ஐடி ப்ரூஃப், ஆதார் ப்ரூஃப் இதெல்லாமே எடுத்துட்டு வந்தீங்கன்னா, நீங்கள் எங்களுக்கு லோன் வேணும் நீங்கள் பண்ணி கொடுங்கன்னு சொன்னீங்கன்னா நாங்கள் என்னென்ன ப்ரூஃப் வேணுங்கிறத உங்கள்கிட்ட சொல்லுவோம். அதை எடுத்துட்டு நேரில் வாங்க. வந்தோடனே இங்கே நான் உங்களுக்கு அதுக்கான சப்போர்ட் என்ன பண்ணி தரோமோ பண்ணி தரோம். எல்லா வீடியோவில் சொன்ன மாதிரி தான் இதுலையும் சொல்கிறோம். உங்களுக்கு எங்ககிட்ட மிஷின் எடுத்தீங்கன்னா சர்வீஸ் சப்போர்ட்டு எல்லாமே உங்களுக்கு ப்ராப்பராக கிடைச்சிரும். உங்களுக்கு நீங்கள் பயப்படவே வேண்டியதில்லை இந்த மிஷின் எடுத்துகிட்டு போயிட்டு. ஏன்னா இங்கே மிஷின் எடுக்கிறப்பவே உங்களுக்கு தரவாக ட்ரைனிங் கொடுத்துருவோம். ட்ரைனிங் கொடுத்து தான் அனுப்புகிறோம். சப்போஸ் இங்கே வந்து ட்ரைனிங் எடுக்க முடியாதவங்களுக்கு அவங்க இடத்துலயே போய் நாங்கள் ட்ரைனிங் கொடுக்குறோம். அதுக்கு வந்து நீங்கள் எக்ஸ்ட்ரா பைசா ஆகும், அதையும் சொல்லிடுறோம். ஏன்னா அப்புறம் வீடியோவில் சொல்லியிருக்கீங்கன்னு கேட்பீங்க. அதனால எக்ஸ்ட்ரா பைசா கொடுத்தீங்க அப்படின்னா உங்கள் ஸ்பேஸ்க்கே வந்து உங்கள் இடத்துலயே கொடுப்போம். அப்படி வேண்டாம் எனக்கு எக்ஸ்ட்ரா பைசா வேண்டாம், நானே நேரில் வந்து பழகிறேன்னு இங்கே வந்தீங்கனாலும் இங்கே வந்தீங்கன்னா ஃப்ரீ, நாங்கள் ஒரு ஒரு நாள் உட்கார வச்சு உங்களுக்கு ஃப்ரீயாகவே சொல்லி கொடுத்துருவோம். அதே தான் அந்த சப்போர்ட், சர்வீஸ் சப்போர்ட்டு உங்களை ஃபாலோ பண்ணுறது எல்லாமே நாங்கள் வந்து ஃபர்தராக பண்ணி கொடுத்துருவோம். இப்போ இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய்ங்க. நல்ல ஹெவி மிஷினு. இது ஏன் ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபான்னு கேட்டீங்கன்னா என்னோட ப்ரொடக்ஷன் கெப்பாசிட்டி எல்லாமே இதில் வந்து எல்லா மிஷினை காட்டிலும் இது ஹையாக இருக்கும். அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த ரேட்டு.
இந்த ரேட்டு இதுவுமே இந்த ரேட்டுமே பார்த்தீங்கன்னா இது கம்மி தான். நீங்க வேற எங்காவது போனீங்கன்னா இந்த மிஷினை பார்த்தீங்கன்னா ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு மேலதான் சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா இது நாங்கள் ஓனா மேனுஃபேக்சரிங் பண்றோம், அதனாலதான் உங்களுக்கு இந்த ரேட்லயே கிடைக்குது. ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய்க்கு எங்களால கொடுக்க முடியுது. நீங்க வேற ஏதாவது டீலருங்க அந்த மாதிரி பண்றவங்க என்ன பண்ணுவாங்கன்னா வேற பக்கம் இருந்து வாங்கி கொடுக்குறவங்க அவங்க ஒரு ப்ராஃபிட் வைக்கிற போது ஒரு பத்தாயிரம் இருபதாயிரம் அதிகமாக தான் சொல்லுவாங்க. எங்ககிட்ட நீங்க நேரடியாக எடுக்கிற காரணத்தினால உங்களுக்கு ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபாய்க்கு எங்களால சா- கொடுக்க முடியுது, சாத்தியம். இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய இளைஞர்கள், அதாவது படிச்சவங்க பார்த்தீங்கன்னா படிச்சு முடிச்சோடனே நான் வந்து வேலைக்கு போகல, சொந்த காலில் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சிட்டு நிறைய பேர் இருப்பாங்க லட்சியத்தோட. அவங்களுக்கெல்லாம் வந்து இது நல்ல கம்ஃபர்டபுளான தொழில். ஏன் அவங்கள சொல்றாங்க கேட்டீங்கன்னா அவங்க எதுக்குமே வளைவாங்க. மார்க்கெட்டிங்ல அலையிறதாகட்டும் எல்லாத்துக்குமே அவங்களால முடியும், ஃபாஸ்ட்டாகவும் இருப்பாங்க. அவங்களுக்கு இது வந்து கம்ஃபர்டபுளா இருக்கு. அதுக்காக ஏஜ் ஆனவங்களுக்கு முடியாதுன்னு சொல்ல, அவங்களாலே முடியும். யங்ஸ்டருக்கு ஒரு இதுக்காக சொல்றேன் நான், அவங்களுடைய தன்மை என்னங்கிறதுக்காக சொல்றேன் நான். அவங்களுக்கு எல்லாத்துக்கும் உகந்த தொழில் தான் அது. யங்ஸ்டருக்கு பர்டிகுலரா சின்ன வயசா இருக்கிறவங்களுக்கு கம்ஃபர்டபுளா இருக்கும் அப்படிங்கிறத சொல்றேன் நான். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த சேனல்ல பாத்தீங்கன்னா இனி ஃபர்தரா இன்னும் வந்தீங்கன்னா நாங்க எங்க எங்க ப்ராடக்ட் மிஷினரிஸ் எல்லாமே வீடியோ போட போறோம். அது போக உங்களுக்கு என்ன அப்படின்னா கஸ்டமருடைய ரிவ்யூ, அவங்க எங்கிட்ட மிஷின் எடுத்துட்டு போனவங்களுடைய கஸ்டமர் பிளேஸ்லயே போய் அவங்களுடைய ரிவ்யூ எடுத்து வீடியோவும் நாங்க போட போறோம். அதனால என்ன பண்றீங்க அப்படின்னா நீங்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, அப்படியே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.